Hi friends, இன்னைக்கு நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் கிரீட்டாங்க. ரொம்ப ரொம்ப கஸ்டமருங்க ரொம்ப விரும்பி கேட்குற வண்டிங்க. இது ஒரு two thousand eighteen model, single owner, E plus variant, basic model தான். ஆனால் எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க இதுலேயே. A C, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேகு, சாவியில் ரிமோட்டு செட்டு எல்லாமே வந்துடுதுங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்துடுதுங்க. இது வந்து ஒரு two thousand eighteen model, single owner, Ranipet ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. T N seventy three number, diesel மா இதுங்க. தொண்ணூற்றி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ இல்லாமல் நல்ல ஒரு சில்வர் கலரில் ரொம்ப க்ளீனாக இருக்குது வண்டி. பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு மைலேஜ் வருங்க. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸில் ஒரிஜினல் கோயம்புத்தூரில் கோயாஸில் சீட்டு கவ சீட் போட்டிருக்காங்க. இந்த சீட்டு போடணுன்னாவே இன்னைக்கு குறைஞ்சபட்சம் அறுபதாயிரத்துலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் செலவாகுங்க. ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. உட்காந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் கோயம்புத்தூர் கோயாஸில் சீட் போட்டிருப்பாங்க.
ஓ, இதுதான் கோயம்புத்தூர் கோயா சீட்டா?
ஆமாங்க,
இது பயங்கர காஸ்ட்லி இல்லை சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார். இது எப்படி போட்டிங்கனாலும் ஒரு அறுபத்தஞ்சாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வரும். ஃபைவ் சீட்டருக்கே. செவன் சீட்டுக்கெல்லாம் போட்டிங்கன்னா ஒன் லேக் பக்கமாக வந்துடும்.
ம்.
ம் நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆனாலும் இந்த சீட்டோட அந்த பஃபிங் வந்து கொஞ்சம் கூட குறையாதுங்க. உங்களுக்கு லாங் ட்ராவல் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உட்கார்றதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லக்ஸுரியாக இருக்கும் பா உட்கார்றதுக்கு. ம் ரியர் ஏசி வெண்ட் வந்துடும்.
ஸோ ரியர் ஏசி எல்லாமே வந்து
நாலு விண்டோ பவர் விண்டோஸ் வந்துடுது. சென்ட்ரல் லாக் வந்துடுது. அதே மாதிரி பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பூட்டு. ஸ்டெப்னிஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸ்டெப்னி எல்லாமே நல்லா இருக்கும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனரு, ராடு எல்லாமே இருக்குங்க. எல்லா டூல்ஸும் இருக்குது. இது ஒரு ஒரு ஃபேன்சி வெஹிக்கிளுங்க. Fancy number seven eight seven எயிட்டுங்க. இதுவே பணம் கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்க. இந்த நம்பரே வந்து பணம் கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்க.
so
இன்னைக்கு இந்த நம்பர் வாங்கணும்னா கூட ஒரு அறுபதாயிரம் செலவாகுங்க.
reverse camera, reverse sensor எல்லாமே வந்துருங்க.
ரிவர்ஸ் கேமரா இருக்கு, ரிவர்ஸ் சென்சார் இருக்கு. நல்ல ஆண்ட்ராய்டில் சிஸ்டம் போட்டிருக்காங்க.
ஏர் பேக் இருக்கா சார்?
ஆமாம், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காருங்க. வண்டி நல்லா இருக்குங்க. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கு. ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
டயர்ஸு சார்?
நல்ல மைலேஜ் உள்ள காரு.
வண்டி டயர்ஸ் கண்டிஷனு?
டயர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க. செவன்ட்டி இருக்குங்க. இப்போதைக்கு எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லைங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்ட்.
நம்ம லொக்கேஷன் சொல்லுங்கள் சார்.
நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எலைட் கார்ஸுங்க. ஹோலி கிராஸ் ஸ்கூலுங்க. ஹவுசிங் போர்டு ஹோலி கிராஸ் ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்தில் ஆதியூர் போகிற வழியில், ஆதியூர் போகிற வழியில் முன்னாடியே நம்ம கார்ஸ் இருக்குங்க. காந்தி மண்டபம் பக்கத்தில்.
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அதில் ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணி வாங்கி தரலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்ச ரூபாய் லோனே பண்ணலாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னாலும் லோன் பண்ணி தரேன்.
Okay sir.
உங்களுக்கு இந்த வண்டி சம்மந்தமாக எந்த டவுட்னாலும் நீங்கள் வீடியோவில் எங்கள் நம்பர் இருக்குது, எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுறோங்க. அதே மாதிரி நீங்கள் திருப்பத்தூர் வந்துட்டு உங்களுக்கு வந்து லொக்கேஷன் தெரியலனாலும் நீங்கள் பஸ் ஸ்டாண்டோ ரயில்வே ஸ்டேஷனோ வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நாங்களே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறோங்க.